ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இந்த கை வச்சு பேலன்ஸ் பண்ணக்கூடாது. இங்கெல்லாம் வைக்கக்கூடாது, இங்கெல்லாம் வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. ஒரு கை தான், இன்னொரு கை பின்னாடி கட்டுங்க.
பின்னால கட்ட சொல்லுங்க.
பின்னாடி ஃபோல்ட் பண்ணுங்க கையை. ஏய், பெண்ட் பண்ணாத, பெண்ட் பண்ணாத.
உற்சாகப்படுத்துங்க. எல்லாம் தியானத்துல இருக்க மாதிரி இருக்க கூடாது.
கை பெண்ட் பண்ணாதீங்க. பிரியா, என்ன மன்னிச்சிரு பிரியா, மன்னிச்சிரு என்ன.
ஸ்ரீமதி வெளியில வாங்க,
கையை பெண்ட் பண்ணாதீங்க, நேரா வைங்க.
உற்சாகப்படுத்துங்கம்மா.
கையை தூக்குங்க.
எனக்கு என்னமோ குண்டெறிதல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினவங்க தான் இதுலயும் வாங்குவாங்களோன்னு தோணுது. ஆனா பல்ல கடிக்கிறாங்க. ஏம்மா கையை நேரா தூக்குங்க. என்னமோ கீழே பாருங்க. இந்த இது எப்படி அலோவ் பண்றீங்க நடுவர்கள்? அங்கே பாருங்க, கரெக்டா போயிட்டு இருக்கா அந்த போட்டி. ஏம்மா நடுவர் 3 பேர் இருக்கீங்கல்ல, நாங்க பாக்குறோம் கல்லு நேரா இருக்கா, எந்தவித பாகுபாடும் இருக்க கூடாது இந்த போட்டியில எல்லாம். உற்சாகப்படுத்துங்க. கடைசி 5 பேர் தான் இருக்காங்க போல இருக்கு. 5-6 பேர் தான், 4 பேர் தான் இருக்காங்க. உற்சாகப்படுத்துங்கம்மா. ஜெயசுதா, ஒரு 4 பேர் தான் இருக்காங்க. உற்சாகப்படுத்துங்க. 3 பரிசு தான்மா, 4 பேர் இருக்காங்க. யாரு வந்து 3 வின்னர்னு பாருங்க. உற்சாகப்படுத்துங்க.
கீழே இறங்கிட்டு
அம்மா கஷ்டமா இருக்கு கொஞ்சம்.
கையை தூக்க சொல்லுங்க எல்லாரையும்.
லிபரல் பண்ண முடியுமா? கையை வெளியே வந்துட போகுது. எத்தனை பேர் இருக்காங்க? 4 பேரா? 4 பேரா? சரி, 4 பேருக்கும் பிரைஸ் கொடுக்கலாமா? நடுவர்கள் வாய்ப்பு இருக்கா? அதுலேருந்து 3 தானே? நம்ம பிள்ளைங்க தான். கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
கை
4 பேரையும் வாட்ச் பண்ணுங்க. நடுவர்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க அவங்க 4 பேரையும்.
விட்டுறாதீங்க.
இங்க அந்த அக்கா பச்சைப்படியே புடிச்சிட்டு இருக்காங்க. உங்க கையை கிட்ட கிட்ட போயிடுச்சு, கீழே இறங்கி.
அங்க விட்டாங்களா? ரெண்டு பேர் தான்.
நடுவர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அங்கே கரெக்டாக போயிட்டு இருக்கா? எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு எம்மாடி, நீங்க இங்க பெண்களுக்கு நடக்கக்கூடிய போட்டி பெண்கள் தான் நடுவராக இருக்கீங்க. அதுல ஏன் வந்து கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னு தெரியல.
அங்க ஒருத்தங்க இருக்காங்க.
நடுவர்கள் இங்க பாருங்க, கரெக்டா வாட்ச் பண்ணுங்கம்மா. அங்க பாருங்க, கை கரெக்டா போகுதா? எங்க பார்வையாளர்கள் கரெக்டா சொல்றாங்க அவங்க கையை கீழே தொங்க விட்டுருக்காங்கன்னு. நம்ம சொன்ன ரூல்ஸ் என்ன தெரியுமா? இப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கோம், கை பின்னாடி இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் அதை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு போட்டி தான். இது என்ன ஒரு
அப்படியே அறிவிச்சிருங்க, அப்படியே பிரைஸ் சொல்லிடுங்க.
வெற்றியாளர்கள் Prabha, first prize Prabha, second prize Ramajayam, third prize Sudha, fourth prize Kavitha. வெற்றியாளர்களுக்கு பாராட்டுக்கள்.